ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பசங்கள்லாம் வீட்டில், ரெண்டு பசங்க வீட்டில் இருக்காங்க, ரெண்டு பசங்க ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. ரெண்டாவது பாப்பா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போயிருக்கா. ஸோ அதனால் இன்றைக்கி சின்ன டே vlog தான் கொடுத்துருந்தேன். அது போக வந்து பெலாக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன் பட்டர் ரொட்டியோட. சரி, அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. கேனுங்க வந்து இன்றைக்கி ஜாஸ்தி இல்லை, ஒரு 8 கேன் தான் இருக்கும். ஏன்னாக்கா மழை பெய்யுதுல்ல, அதனால் வந்து வீட்டில் வந்து கூலர் ஓடலை 2 நாளாக, தண்ணி வந்து ஜாஸ்தியும் செலவாகலை. ஸோ இன்றைக்கி தான் வந்து துணியெல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு தான் நீ எல்லாம் துணியெல்லாம் அலாசி போடணும். ஏன்னா வெயிலும் இல்லை, அதனால் பெட்ஷீட்டு இந்த துணிங்கெல்லாம் ஜாஸ்தி அலாசியும் போடலை, அதனாலேயே தண்ணி காலி ஆகலை. ஸோ கொஞ்சமாக தான் வந்து கேனு காலியாச்சு, ஒரு 8 கேன் மட்டும் காலியாச்சு. தண்ணி ஏற்றுற வீடியோஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் எத்தனை வீடியோஸில் போட்டேன். சரி, இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் எப்படி ஏற்றி விடுவேன்னு சொல்லிட்டு. அவர் சின்ன வண்டி தான் வந்துருந்தது, பெரிய வண்டி வந்து காலையிலே வந்துட்டு போயிடுச்சு. மழை வேறு தூறிக்கிட்டே இருந்துச்சு. மழையிலே தண்ணி லேசாக நனைஞ்சிக்கிட்டே வந்து தண்ணி பிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. சில சமயம் இப்படி தான் இந்த மாதம் முடியிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து மழை நின்றும். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் 2 மாதம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிரும். குளிர்காலத்துலேயும் சில நாள் வந்து இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ தண்ணிக்கு வந்து ஏதோ ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து தான் ஆகணும் இந்த ஏரியாவில் இருக்கிற வரைக்கும். சில பேர் இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு அதுவே எனக்கு பெரிய கவலையாக இருக்குது. சரி பார்க்கலாம், நீ என்னதான் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
दादी आते जाओ मम्मी दादी।
8 கேன் தானே, அதனால சீக்கிரமாகவே கேனுங்கள்லாம் வந்து தள்ளிட்டு வந்துட்டேன். ஸோ 8 கேனு கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மழையில் நட்டி இந்த படுதெல்லாம் ரொம்ப ஈரமாக சத சதன்னு இருக்குது. வெயில் வந்தால் தான் எடுத்து கொஞ்ச நேரம் காய வைக்கிறதுக்கு. ரொம்பவுமே ஈரமாயிடுச்சு எல்லாம் பெட்ஷீட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஈரமாயிடுச்சு இந்த மழையில் நனையிற தொட்டி. அப்புறம் எல்லா கேனும் ஒவ்வொரு கேனாக கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். வயிற்று பாருங்க எப்படி விளையாடிட்டு இருக்கிறான்ட்டு. பொம்மையை வச்சுட்டு ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருக்கா. தூங்கி இப்போ தான் எந்திரிச்சா. எந்திரிச்சிட்டு அவ பாடி விளையாடிட்டு இருக்கா. ஐயோ பிரக்யா ஸ்கூலுக்கு போகாதனால இவளும் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு ஒரே அழுவாச்சு. என்ன நான் சேட்டை பண்ணுறா பாருங்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் கொண்டு வந்து மேலே காய போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேசாக வெயில் அடிச்சுது. இப்போ காய வச்சாதான், பெட்ஷீட்டெல்லாம் காய வச்சாதான், இல்லைனாக்கா காயாது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டு பாப்பா ஒரு ரெண்டு மறுபடியும் இப்போ மழைக்கெல்லாம் பெய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா பெட்ஷீட்டெல்லாம் காய வைக்க முடியாது. அப்புறம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் துவைச்சி எல்லாச்சும் காய வச்சுட்டேன். இனி எப்படி கிளைமேட் எப்படி மாறும்னு தெரியாது, அதனால தான். அப்புறம் செம்பருத்தி செடிங்க தான் வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து ஒரு 4 செடி வாங்கியிருந்தேன் செம்பருத்தி டிஃப்ரெண்ட் கலரில் வந்து. ஸோ எல்லாத்தையும் வந்து செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஜாதி முல்லைப்பூ செடியும் ஒரு முல்லைப்பூ செடி, ஒரு ஜாதி முல்லைப்பூ செடி 2 வாங்கியிருந்தேன்.
அதையும் எடுத்து எல்லாம் எடுத்து உள்ளே வச்சு ஃபிட் பண்ணி வச்சிடலாம். அதாவது கமலாவில் வந்து கரெக்டாக வச்சுட்டேன். பார்க்கலாம். இதுக்கு தேவையானது எல்லாமே நான் போட்டிருக்கேன். என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் போட்டிருக்கேன். பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டி இந்த செடிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காப்பாற்றிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கு தேவையானது எல்லாம் உரங்கரமெல்லாம் கரெக்டாக போட்டுக்கிட்டே வரேன். எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நல்லா துளிர் விட்டுருச்சு. ரோஜா செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை சீசனில் இப்போ போட்டால் தான் வந்து செடிங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து பிடிச்சிக்கும். இல்லைனாக்கா வந்து அந்த வெயில் இல்லை இல்லை, அதனால் ஏன்னா மொட்டை மாடியில் வச்சுருக்கிறோம்ல, அதனாலேயே வந்து செடிங்க வராது. அதனால் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் 2-3 தொட்டிங்க இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு செடிங்களை கொண்டு வந்து வாங்கி வைக்கணும். துளசி கொண்டு வர சொல்லி இந்த பாப்பா கொண்டு வர சொல்லிக்கிறேன். துளசி கொண்டு வந்து கொடுத்தானாக்கா அப்புறம் துளசி ஒரு கமலா வச்சிடலாம். அப்புறம் வந்து தொட்டாஞ்சினிங்க ஒரு செடி சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக போய் நான் தொட்டாஞ்சினிங்க வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து ஈவினிங் டைம் கொஞ்சம் டீ வச்சு குடித்தேன், சாரி காஃபி. சில சமயம் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த டீ குடித்தாதான் கொஞ்சம் குடித்த மாதிரி இருக்குது. அது என்னமோ ஒரு திருப்தியாக இருக்குது. நானும் இதை விட்டுறலாம் விட்டுறலாம்னு நினச்சா விடவே முடியல. என்னன்னே தெரியல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் இந்த டீ காஃபி எல்லாம் விட்டுறலான்ட்டு. பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. கருப்பட்டி கூட நான் வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்துட்டேன். கருப்பட்டி கூட சூடு பண்ணி குடிச்சு பார்த்தேன். பட் அது என்னன்னு தெரியல, அது ஒரு காஃபி குடித்தாதான் திருப்தியாக இருக்குது. தூங்கி எந்திரிச்சு வந்தா எப்படி இருக்கிறா பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. பேச அவங்ககிட்ட ஹாய் சொல்லிடு. ஹாய் சொல்லு. ம் ஹலோ ஹலோ சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். தூக்கம் அப்பு மேடம்க்கு. ம் என்ன ஹாய் சொல்லு. நிறைய பேர் ஏன் இவ்வளோ பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. கடைக்குட்டியை பிடிச்சிருக்கு கடைக்குட்டியை பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் மெசேஜ். ஆ அப்படி என்ன உங்கள்கிட்ட இருக்குது ஸ்பெஷலு எங்ககிட்ட இல்லாதது? ஆ ஏ வைச்சு ஹாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஹாய் சொல்லு. ஏன் இவ்வளோ பேச விடுறதுல நிறைய பேர் பேச சொல்லுங்க, தினமும் காமிங்க, ஏதோ ஒன்று சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. ஆனால் வந்து நான் பசங்களை பேச விட்டாலோ பசங்க இருக்கிற மாதிரி காமிச்சாலோ யூடியூப் வந்து கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால தான் வந்து நான் வந்து ஜாஸ்தி இவ்வளோ காமிக்கிறதும் இல்லை. இப்போ தூங்கி எந்திரிச்சு வந்தால் அப்படியே தூக்கத்தில் வந்து மப்பில் உட்காந்துட்டுக்கிறேன். நீ சமைக்கணும். வீடியோஸ் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். வீடியோஸ் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு சரி வீடியோஸ் பண்ணலான்னு பார்த்தாக்கா இவ வந்து மேலே படுத்துட்டு இருக்கிறா. நம்ம என்னத்துக்கு வந்து சமைக்கிறது? ஏன் வச்சு ஹாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? ஏன் தூக்க மப்பு ஏன்னா அப்படித்தானே? ஹாய் சொல்லிடு அப்பாவுக்கு. ஹாய்ப்பா. பாப்பாக்கு ஹாய் சொல்லிடு. சொல்லிடு. சொல்ல மாட்டியா? உங்கள் அப்பா கூட ஹாய் சொல்ல மாட்டியா? சரி, கௌசி சித்திக்கு, சித்தப்பாக்கு, சித்தப்பா கூட சொல்ல மாட்டியா? ஏன்? தாத்தாக்கு, பாட்டிக்கு? ஏன் போர் அடிக்குதா? ஆ, போர் அடிக்குது. உங்களுக்கெல்லாம் போர் அடிக்குது. கட்டல் தான் பொரியல் பண்ணலான்னு பார்த்தேன். காலைல வந்து ராஜமா குழம்பு வச்சேன். இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகலையா, சரியாக வேலையே ஆக மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்குறேன். நான் 2 நாள் தான், அதுக்கப்புறம் பிரக்யாவும் போயிடுவா ஸ்கூலுக்கு. அதுக்கப்புறம் மேடம் பால்வாடிக்கு போயிடுவாங்க. பிரக்யா போக மாட்டேங்கிறான்னு சொல்லி தான் இவளும் போக மாட்டேங்கிறா. இல்லைனாக்கா இவளும் கொண்டு போய் விட்டுடுவாங்க, போக மாட்டேங்கிறா. சரி, 2 நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்துக்கிட்டோம். அப்புறம் வேணால் எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா இவளும் போக ஆரம்பிச்சிருவா. ஏன்னா பால்வாடி போகிற இல்லை, படிப்பு இல்லை, போகலையா? ஏன் ஏன் போகல? மேடம் வேலை செஞ்சு டயர்டு. ஏன்னா அப்படிதானே? என்ன வேலை செஞ்சீங்க? என்ன வேலை செஞ்ச? எங்கே போன வேலைக்கு? வேலைக்கு போனியா? என்ன வேலை செஞ்ச? ஆ ஷோ தூங். சரி, நான் போய் சமைக்கிறேன். கொஞ்ச நேரம் கீழே விளையாடிட்டு இருக்கு. இப்படி பண்ணினா நான் அப்புறம் எப்படி சமைக்கிறது? நைட்டுக்கு சாப்பிட வேணாமா? ஆ, காலையிலே வந்து வீட்டு வேலைங்கெல்லாம் முடிச்சாச்சு. லேசாக இன்னைக்கு வெயில் அடிச்சுதா, சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன். சரி, ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சது தான், அப்புறம் என்னத்தை போய் காமிக்கிறதுன்னு சொல்லிட்டு கம்முன்னுட்டேன். எங்கள் ஏரியா பற்றி பேசுறதுக்கு சந்தர் மந்தர் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். நேற்று தான் நியூஸில் பார்த்தேன். எங்கள் ஏரியாவும் வந்திருக்குது, பேச்சில் அடிப்படுது, திக்கு திக்கு திக்குங்குது. என்ன ஆக போகுதோன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். ஓகே, பலாக்காய் தான் பொரியல் பண்ணுறதுக்கு வந்து எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எண்ணெய் ஊற்றி அதில் வந்து காய்களை வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். லேசாக ஃப்ரை பண்ணலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் செய்யறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொட்டியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்கிட்டு வந்து கூட ஒரு வாரம் ஆயிடுச்சு. லேசாக மஞ்சள் கலரில் பழுக்க கூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் அதுக்கு நேரங்காலமாக வந்திருக்கு. கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கத்து பண்ணல. ஏன்னா அவங்க அப்பா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தாரு, அதை போட்டுக்கலாம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் உண்டுனாப்பில் போடணும். நான் வந்து ஒரு 4-5 தக்காளி பழம் போட்டேன், கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கரம் மசாலாலாம் போடாதீங்க, கரம் மசாலா போட்டால் நல்லா இருக்காது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னா நல்லா வெந்துடும். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பலாக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
குழம்பு அதுக்கப்புறம் ரொட்டிக்கு வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது குழம்பு மாதிரி வைக்கலாம், தண்ணியாட்டம் வைக்கலாம், வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ட்ரையாக வச்சா தான் ரொட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது லேசாக வணங்கிருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கிற அந்த பெலாக்காய் வந்து எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கிறோம்ல, அதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒத்த கையில் என்னால் கிளறவே முடியல, சட்டி வேறு விழுகுது. கொஞ்சம் இருங்க கிளறிட்டு வரேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து ரொட்டி தான் சுட்டுட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே ரொட்டி தான், ஈவினிங் எல்லாத்துக்கும் ரொட்டி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பட்டர் கொஞ்சம் அவங்க அப்பா வாங்கி வச்சுருந்தாரு. நான் இவ்வளோ நாள் பார்க்கவே இல்லை. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே தான் இருக்குது, திறக்கிறேன் மூடுறேன், ஆனால் பட்டர் இருந்தால் கவனிக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு பட்டர் எடுத்து ரொட்டி சுடலான்னு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பட்டர் வந்து பாப்பாவுக்கு வயிற்றுக்கு வந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு சீக்கிரமாகவே எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. சரி அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரொட்டியை சுட்டுட்டு இருந்தேன். அவசர அவசரமாக சுட்டுட்டு இருந்தேன். பட்டர் போட்டு நல்லா நெய்க்கு வந்து நீங்கள் நெய் ஊற்றி பசங்களுக்கு சுட்டு கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நெய் வந்து வெளியே கடைக்கு போய் தான் வாங்க முடியும். இங்கே வந்து லோக்கலில் சில சமயம் வந்து நல்லதாகவும் வராது. நான் நெய்க்கு வந்து அவர் இருந்தாருனாக்கா அவர் ஃப்ரெண்டு இருக்கிறாரு, அவர் கூட சொல்லிவிட்டோம்னா அவர் வாங்கிட்டு வந்துடுவார். ஆனால் வந்து இப்போ அவர் இல்லையா, அந்த அண்ணா இல்லையா, அதனால் வந்து நெய் இருந்தால் வாங்குறதுக்கு வழி இல்லை. நான் வந்து இதுக்கு தான் கேந்திரிய பண்டார் போய் தான் வாங்கிட்டு வரணும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அந்த கடை வந்து காமிக்கிறேன், கவர்மெண்ட் மல்லிகை கடை. அங்கே போனோம்னா வந்து நல்லாயிருக்கும், நெய்ங்க வந்து குவாலிட்டியாக இருக்கும். அங்கே தான் போய் வாங்கிட்டு வரணும். இல்லைனாக்கா வந்து நம்ம தமிழ் கடைக்கு போகணும். அங்கே போனோம்னாக்கா தமிழ் கடையில் போய் நல்லா நெய் இருக்கும், அதை வாங்கிட்டு வரணும். ஏதோ ஒரு நெய் வாங்கிட்டு வந்துடணும். பார்க்குறேன் இந்த மாதத்துக்கு வந்து பட்ஜெட்டு இனி நான் இனி இருந்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து எல்லாம் வண்டிக்கு டியூஷனுக்கு இதெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இருக்கிற பட்ஜெட்டை வச்சு தான் நம்ம வந்து செலவு பண்ணணும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பட்ஜெட்டை பார்த்து தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு, அப்புறம் வந்து வண்டிக்கு, அப்புறம் இதெல்லாம் செலவு பண்ண போகிறத மீதி சாப்பாட்டுக்கே நான் எடுத்து வைப்பேன். ஏன்னா கடங்காரன் யாரும் நம்ம வீட்டு தேடி வந்துடக்கூடாது. அதனால் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். என் விரல் வந்து நகை சுற்றி மாதிரி வந்துருச்சு. எனக்கு ரொட்டியே பிசைஞ்சு உருட்டுறதுக்கும் பிசைகிறதுக்கும் மாவு பிசையவே முடியல. பாப்பாடு சொல்லி பாப்பா தான் பிசைஞ்சு கொடுத்தப்ப ரொட்டி கூட பிச்சு சாப்பிட முடியல, பயங்கரமாக வலிக்குது. ஒரு வலி இல்லைனாக்கா ஒரு வலி ஏதோ ஒன்று பிரச்சனை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிடலாம் தான் எடுத்து ரொட்டி எடுத்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். 2 ரொட்டி தான் எடுத்துக்கிட்டேன். நைட்டு வந்து அது பட்டர் போட்டிருக்கா, ஜாஸ்தி சாப்பிட முடியாது, அது ஒரு மாதிரி திகட்டின மாதிரி இருக்கும். 3 ரொட்டி எண்ணெய் இல்லாமல் இருந்ததுன்னா 3 ரொட்டி சாப்பிடுவேன். நான் எண்ணெய் போட்டிருக்க பட்டர் போட்டிருக்கங்காட்டி 2 ரொட்டிக்கு மேலே சாப்பிட முடியாது. சரின்னு சொல்லிட்டு எப்பயுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய் சாப்பிட்டு இருந்த பசங்க எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டுக்கிறாங்க. நீ சாப்பிட்டு தூங்க வேண்டியதா. கொஞ்ச நேரம் பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க வைக்கிறது. எக்ஸாம் வேறு வரப்போகுது அவங்களுக்கு, 7ஆம் தேதியிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் படுக்கிறது. 9 மணி வரைக்கும் உட்காந்து படிக்க வச்சுட்டு, காலைல நேரமாக எந்திரிக்கணும்ல, அதனால 9 மணி வரைக்கும் மட்டும் படுக்க வச்சுட்டு படுத்து தூங்க வச்சிடுறது.
இன்னைக்கு டே vlog இப்படி தான் இருந்துச்சு. சின்னதாக தான் டே vlog பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து ரொட்டியும் சாப்பிட்ற வீடியோஸ் தான் இன்னைக்கு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஜாஸ்தி வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. ஓகே, சரியா பேசிட்டு இருக்கிறேன். சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.